ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, unexpected ஒரு ட்ராக்கு. நான் கூட நினச்சிருந்தேன் இந்த மாதிரி ரோஹிணியுடைய அந்த ப்ரெக்னன்சி ட்ராக் வந்து இழுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இந்த ட்ராக் அதெல்லாம் கிடையாதுங்க. ரோஹிணியே வந்து உண்மையை சொல்லிடுறாங்க, இல்லை நான் ப்ரெக்னென்ட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அந்த விஷயத்தை மட்டும் அப்படியே அவங்க அப்பா இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன பொய் சொல்லி அப்படியே வந்து தப்பிச்சிருக்காங்க. ஸோ நானுமே இந்த ட்ராக் வந்து பெருசாக எடுத்திருந்தாங்கன்னா எனக்குமே சரியான கோவம் வந்திருக்கும். ஏன்னா நிறைய ட்ரூத் வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து டம்ப் பண்ணிட்டே போனாங்க அப்படின்னா பழைய ட்ராக்லாம் வந்து ஆடியன்ஸ்க்கு மறந்தே போயிடும். ஸோ இன்னுமே அந்த கிறிஷ் கேரக்டராக இருக்கார் இல்லையா, ஸோ அவரெல்லாம் அந்த அந்த குட்டி பையனெல்லாம் அப்படியே மறந்துடுவாங்க ஆடியன்ஸ். இன்னும் கொஞ்ச நாள் காமி காமி இருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த ரோஹிணியுடைய அம்மா வச்சு கொஞ்ச நாள் காமிச்சாங்க, கிறிஷ் அப்படியே மறந்துடுவாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. அதே போல் சத்யாவுடைய ட்ராக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ராக்ஸ் அவங்க வச்சுட்டு அதையெல்லாம் ஒவ்வொன்றா ரிவீல் பண்ணலாம். அதே போல் முத்துவுடைய பாஸ்ட் லைஃப் வந்து ரிவீல் பண்ணலாம். பட் இந்த மாதிரி ஓல்டு ட்ராக்ஸ்லாம் அப்படியே வச்சுட்டு நியூ நியூ ட்ராக் தான் வந்து எடுத்து எடுத்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நானுமே டீம்கிட்ட கன்வே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஃப்ளாஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல் அப்கமிங் பற்றி பேசும்போது மீனாவுடைய ப்ரெக்னன்சி ட்ராக் வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா ரீசெண்ட் டேஸ் அந்த மாங்காய் நேற்று வந்துட்டு அந்த விளரசின்னு. ஸோ அதே போல் ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்ட்டாக வந்து மீனா தான் ஆகணும்னு சொல்லி நிறைய ஆடியன்ஸ் இருப்பாங்க. ஸோ ஹீரோ ஹீரோயின் தான் மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு போட்டி வேறு இருக்கு இல்லையா. ஸோ அதனால் ஸோ அதனால் மீனாவுடைய ப்ரெக்னன்சி ட்ராக் வருதா, ஒன் சண்டே ப்ரோமோலாம் வருதான்னு கூட கேட்டிருந்தீங்க. அப்பெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இது வரைக்கும் அந்த ப்ரெக்னன்சி ட்ராக்கான எந்த ஒரு மூவுமே கிடையாது. ஸோ மீனா வச்சு தனியாக செப்பரேட் ட்ராக் ஒன்று எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. பட் ப்ரெக்னன்சி ட்ராக் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது தான். அதே போல் வந்துட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே போயிட்டு ரவியன் ஸ்ருதியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாதிரியான ப்ரோமோ வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ நிறைய பேர் வந்து ஏன்பா மறுபடியும் மறுபடியும் சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. பட் அவங்க வந்துட்டு எல்லாரும் ஒரே வீட்டில் வச்சு கூட்டு குடும்பமாக மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு ரவியன் ஸ்ருதியை வந்துட்டு பேக் கொண்டு வராங்க. ஸோ ஹீரோ ஹீரோயின் வந்துட்டு கொஞ்சம் நல்லவங்களாவும் காமிக்கணும் இல்லையா. சமயம் நீங்கள் என்ன கேட்குறீங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ மீனா வந்து கொஞ்சம் போல்டாக காமிங்க, ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து தனி ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பட் ஓகே, அதுவுமே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. முத்துக்கு வந்து குட்டி குட்டி இது கொடுக்குறாங்க. பட் மீனா காச்சு எதுவுமே இல்லாம மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ ஹோப் அப்கமிங்ல ஏதாச்சும் ஒரு மாஸ் ட்ராக் அவங்களுக்காக வைக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய தனி விருப்பமே கூட. ஸோ இன்னும் முத்து மீனா வந்து வீட்டை விட்டு வெளியே போயிருந்தா கூட எனக்கு சந்தோஷம் தான். ஸோ அவங்களுக்கான ஒரு செப்பரேஷன் ட்ராக் வந்து ஆட் ஆயிருக்கும். பட் என்னவோ தெரியல, அவங்களுக்கு எந்த ஒரு ட்ராக் வந்து ரொம்ப இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பெருசாக பின்னாடி ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். முத்து மீனாக்கு அந்த வீடு இல்லை, இந்த ரூம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அட்லீஸ்ட் இப்போதைக்கு முத்துவுடைய அந்த பாஸ்டாச்சும் ரிவீல் பண்ணலாம். அதாவது அந்த ஜோதி ட்ராக் கூட வேண்டாம், அவருடைய பாஸ்ட்ல ஏன் ஜெயிலுக்கு போனார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அட்லீஸ்ட் மீனாக்காச்சும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அவங்களாச்சும் முத்து அண்ட் விஜய் அம்மாவை சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான். அதே போல் வந்துட்டு மனோஜ்க்குமே இன்னைக்கு அந்த ப்ரெக்னன்சி ட்ராக்ல வந்து இந்த ப்ரெக்னன்சியில் வந்து விருப்பம் இல்லை. ஸோ குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அபார்ஷன் பண்ணலான்ற அளவுக்கு கூட அவர் போயிருந்தார். ஸோ இதுவுமே ஒரு நோட்டபுளான திங், ஃபியூச்சர் வந்து யூஸ் ஆகும். ஸோ வேலைக்கே போகல அப்படின்னாலுமே அந்த குழந்தை வேணாம்னு நினைக்கிறது. ஸோ அதனால ரோஹிணி வந்து கடுப்பாகிறது அப்படின்ற மாதிரி அங்கே கூட அவங்க கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்டு, இது மாதிரி இப்போவே இப்படி சொல்கிறாரு, கிறிஷ் வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குமே ரோஹிணி வந்து சமாளிச்சிட்டாங்க. ஸோ ரோஹிணியுடைய அந்த வாய்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருக்குது. நான் கூட நினச்சேன் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா செட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களுடைய அந்த ஒரு மாதிரி பேசுவாங்க. ஸோ அதையெல்லாம் வந்துட்டு இந்த வாய்ஸ் ஆர்டிஸ்ட் மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ சீக்கிரம் அவங்களுமே கெட் வெல் சூன் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களை பேக் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுடைய கண் கருத்துக்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.